என் அன்பார்ந்தவர்களே, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது அப்படின்னா ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கணும் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கவங்க. It's a very highly responsible job. அதனால தான் ஸ்கூல் நடத்தணும் அப்படின்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுறாங்க கவர்மெண்ட்டில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதை வந்து ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷனை நடத்தக்கூடாது. ரெண்டாவது, பள்ளிக்கூடத்தை ஸ்டார்ட் பண்ணவங்க அந்த பள்ளிக்கூடத்துடைய ஓனர்கள் அல்ல. மூணாவது, அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்கள் நன்றாக திறமையான டீச்சர்களாக இருக்கணும். அதை அந்த மேனேஜ்மெண்ட் பார்க்கணும். கல்வியாளர்கள் தான் அந்த ஸ்கூலை நடத்தணும். அதுக்காக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு கண்டினியூஸாக இன்ஸ்பெக்ட் பண்ணணும். இது போன்ற பல சட்டத்திட்டங்களுக்குள்ளதான் ஒரு பள்ளிக்கூடம் நடத்தணும். ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கோம், ஒரு நகை கடை வச்சுருக்கோம், இல்லை வந்து ஒரு பலசரக்கு கடை வச்சுருக்கோம். அந்த இடத்துல நம்ம அவ்வளோ இதெல்லாம் கடுபடி இருக்காது. சேல்ஸ் டேக்ஸ் கட்டினீங்களா, குவாலிட்டி நல்லா இருக்கா, எம்ஆர்பி கரெக்டாக இருக்கா, ஜிஎஸ்டி கட்டினீங்களா, அவ்வளோதான். ஆனால் பள்ளிக்கூடம் எதுக்காக இப்படி ஒரு ரெகுலேஷன் கொண்டு வராங்கன்னா, நாம் ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையோட விளையாடுறோம். இன்றைக்கு ஒரு பெற்றோர்கள் என்ன ஆங்ஸைட்டி அவங்களுக்குன்னா, நாம தான் படிக்கலையே, என்னுடைய குழந்தையாவது நல்லா படிக்கணுன்ற ஆர்வத்தோட ஒரு பெரிய பள்ளிக்கூடம் இருக்கு, அதனுடைய பாரம்பரியம் நல்லா இருக்கு, நல்லா இது மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க, பெரிய பில்டிங் இருக்கு, அதில் கொண்டு சேர்க்கிறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக அந்த பள்ளி நிர்வாகம் நடந்து கொள்கிறதா, அது கவனிக்கல அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சோசியல் ஈவில் கிடையாது. எதற்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு வெளி மாநிலத்திலிருந்து, சாரி வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு பேரண்ட் வந்திருந்தாங்க. என்ன இஷ்யூ அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டை, அந்த கேர்ள் ஸ்டூடெண்ட்டு, அவங்கள வந்து 9th 10th போகணும், அவங்களுக்கு டீடைன் பண்ணுறாங்க, ஃபெயில் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, எல்லா பள்ளிக்கூடங்களுமே இப்போ 10thலையும் +2லையும் 100% ரிசல்ட் கொண்டு வரணுன்றதுலேயே குறியாக இருக்காங்க. ஏன்னா 100% ரிசல்ட்டு 500க்கு 499 வாங்கிட்டாங்க, எனவே எங்கள் ஸ்கூல் தான் நல்ல ஸ்கூலு அப்படின்ட்டு புதுசாக அட்மிஷன் போகிறதுக்காக. தப்பு கிடையாது, 100% படிக்க வைக்கணும், பாஸ் பண்ண வைக்கணும், இன்னும் நிறைய மார்க் வாங்க வைக்கணும், அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனால் இது இடையில சில முக்கியமான கடமைகளை செய்யணும் அந்த பள்ளி நிர்வாகம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட் வராங்க, அந்த பேரண்ட்ஸ் வராங்க, அழுதுகிட்டு வராங்க. அந்த பொண்ணு சொல்லுது, சார் நான் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தான், நான் எல்லாம் சுத்துற ஸ்டூடெண்ட் இல்லை, ஆனால் ஏம்மா இப்படி குறைவா மார்க் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, அந்த வருஷம் அந்த 9th படிக்கிற வயசுல அந்த வருஷத்துல அந்த அம்மாக்கு ஒரு சிக்னஸ் வருது. அந்த சிக்னஸ் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்னதான் வீட்டில் யார் தான் இருந்தாலும் ஒரு அம்மாக்காரி சிக்கா இருக்காங்க அப்படின்னா எந்த குழந்தையால படிக்க முடியும்? அந்த கணவர் எங்க இருந்தாருன்னா எங்கேயோ மிடில் ஈஸ்ட் இருக்காங்க. 6 மாசம் ஒரு தடவையோ 3 மாசம் ஒரு தடவையோ வர முடியும். இந்த ஸ்டூடெண்ட் தன்னுடைய 8th standard வரையில் இருக்கக்கூடிய எல்லா மார்க் லிஸ்டும் கொண்டு வராங்க. எடுத்து பார்க்கிறேன், நிறைய மார்க் வாங்கியிருக்கு அந்த குழந்தை. நீ 9th நீ பாஸ் பண்ணல, இந்த டிசி இல்ல ப்ரமோட்டட் டிசி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு நிர்வாகம் பண்ணிட்டேன்னா என்ன செய்யணும்னா அந்த குழந்தைக்கு எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்சஸ் என்னன்னு பார்க்கணும். அந்த குழந்தை அதே ஸ்கூல்ல ப்ரீகேஜிலேருந்து படிக்குதாமா, காமிக்கிறாங்க, ப்ராக்ரஸ் கார்டெல்லாம் காமிக்கிறாங்க. இந்த பாருங்க, ப்ரீகேஜியில் சேர்த்தாங்க இந்த குழந்தைய, PreKG, LKG, UKG, first, second, 8ஆம் கிளாஸ் வரையில் படிக்கிற 9th இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னா ஒரு கருணை வேணாமா? ஒரு டீப்பா போய் பார்க்க வேணாமா? நீங்க பாட்டுக்கு டிசி கொடுத்தீங்களன்னா எந்த விதத்துல நியாயம்? எதுக்காக இந்த கேஸ் உங்க முன்னால நான் வைக்கிறேன்? எப்படி சார்ட் அவுட் பண்ணணும் இதைன்னா, சரிடா நீ வந்து 9th நீ சரியா படிக்கலம்மா, உங்களை நான் மறுபடியும் டெஸ்ட் கொடுக்குறேன், 15 நாள் 20 நாள் உனக்கு டைம் கொடுக்குறேன், எந்த பேப்பர்ல எந்த சப்ஜெக்ட்ல நீ ஃபெயில் ஆனியோ, அது பிசிக்ஸா இருக்கலாம், கெமிஸ்ட்ரியா இருக்கலாம், இல்ல சோசியல் சயின்ஸா இருக்கலாம், எதானா நான் மறுபடியும் டெஸ்ட் கொடுக்குறேன், நீ படின்னு அந்த குழந்தைய கவுன்சிலிங் பண்ணமா இல்லையா? சரி, அந்த குழந்தை படிக்கலைன்னா வச்சுப்போமே, அந்த குழந்தைய கவுன்சிலிங் பண்ணி நல்ல அறிவு எடுத்து சொல்லி கொடுத்து, அவங்க அப்பா அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வழிகாட்டி அந்த குழந்தைய கடத்தேத்தி 10th கொண்டு வந்து, +1 கொண்டு வந்து, +2 கொண்டு வந்து, அந்த கடமை உணர்ச்சி கூட இல்லைன்னா என்னங்க ஸ்கூலு? எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, எந்த அளவிற்கு ஒரு பள்ளி நிர்வாகம், எந்த அளவிற்கு ஒரு பெற்றோர்கள், எந்த அளவிற்கு ஒரு ஆசிரியர்கள் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு நான் போடுறேன். இது போன்ற எத்தனையோ குழந்தைகள் இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், மற்ற வியாபாரம் பண்ற மாதிரி படிப்பு இல்லை. நமக்கு பொறுமை இல்லைன்னா டீச்சரை வரக்கூடாது. நமக்கு வேற எங்கேயோ சம்பாதிக்க முடியலன்னா ஸ்கூல்ல சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தோட வரக்கூடாது.
நம்மளால சாமர்த்தியம் இல்லை அப்படின்னா அந்த குழந்தைய அந்த குரூப் எடுத்துக்கொண்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே, டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலே இது போன்ற பிரச்சனைகளை அவங்க அலசி ஆராயணும். அப்படி நடந்தாதான் பள்ளிக்கூடமும் குழந்தைகளுடைய ஃபியூச்சரும் நல்லா இருக்கும். ஏனென்றால் நம்ம வியாபாரத்தில் இல்லை, நம்ம ஒரு நாட்டுப்பணியில் இருக்கோம். இன்னைக்கு நாம் உருவாக்கக்கூடிய குழந்தைகள் தான் நாளைக்கு இன்ஜினியராகவோ, டாக்டராகவோ, ஐஏஎஸ் ஆபீசர்ஸராகவோ, போலீஸ் ஆபீசராகவோ, நிறுவன தலைவர்களாகவோ, அரசியல்வாதிகளாகவோ, ஆசிரியர்களாகவோ வரப்போறாங்க. அடுத்த சமுதாயம் எங்க உருவாகுதுன்னா பள்ளிக்கூடங்கள்ல. இந்த பொறுப்பை அனைவரும் உணரணுன்றதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.